ரொம்பவே சூப்பரான முட்டை கிரேவி தாங்க. இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. இது ஈஸியாக பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை எடுத்துக்கோங்க. அடுத்து 4-5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது தனியாக இருக்கட்டும், அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஊற்றுனதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணுங்க. இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வெங்காயம் எந்தளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. இது வதங்கிருச்சுங்க. ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இது நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை போட்டுக்கலாங்க. அதுக்கு நம்ம என்ன மசாலா எடுத்து வச்சுருக்கோன்னா, ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாமே இதில் கொட்டிக்கலாங்க. உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க மசாலா ஐட்டம்லாம். இது எனக்கு தேவையான அளவு போதும். இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் எண்ணெயில் இப்படி வதக்கி விட்ருங்க, அடி பிடிச்சிருப்போது. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஐட்டமை நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த கிரேவி வந்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி வரட்டும். இது ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க வதங்கி வர. நமக்கு அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க முட்டையை அரைவாசியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக சேர்த்துறனாலும் சேர்த்திக்கோங்க, நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கட் பண்ண முட்டையை இதில் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க, உடஞ்சிற போது. இந்த கிரேவி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடையில அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாலாம் இந்த முட்டையில் இறங்கணும். அதனால் இந்த மசாலாவை இந்த மாதிரி மேலே இது பண்ணிக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் வெந்து வரட்டுங்க.
இது இந்த மாதிரி பண்ணியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வெந்துருச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை போட்டு தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நல்லா சிக்கன் கிரேவி மாதிரி இருக்குங்க. பயங்கரமாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு.